போலீசாரால் இரவு கதற கதற இழுத்துச் செல்லப்பட்ட விடயங்கள் தொடர்பிலும், ஆரையம்பதி போன்ற இடங்களிலும், மட்டக்களப்பு மாவட்டம் கல்முனை போன்ற இடங்களிலும் போலீசார் இந்த கஞ்சி வழங்குகின்ற நிகழ்வுகளை முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி காய்ச்சப்படுகிற பொழுது அங்கு பெண்கள், குடும்ப பெண்கள் தாக்கப்படுவது, போலீசாரால் அவர்கள் கைது செய்யப்படுவது, தமிழர்கள் நீங்கள் ஒரு பலமான சக்தியாக TNA என்றிருந்த நிலைமை இன்று உடைந்து போய் பலகீனப்பட்டிருக்கிற சூழலில் தமிழரசு கட்சிக்குள்ளும் நீங்கள் வழக்கு பிரிவுகள் என்று இருப்பது தமிழர்களுடைய நீதிக்கான அவர்களுடைய பலமான கொள்கைகளுக்கான மண்ணிலே அமெரிக்காவினுடைய இலங்கைக்கான உயர்ஸ்தானிகர் மதிப்பார்ந்த ஜூலி சங் அவர்களை நாங்கள் சந்தித்து உரையாடியிருந்தோம். குறிப்பாக நானும் சித்தார்த்தன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள், சார்ல்ஸ் நிர்மல்நாதன் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆகிய மூவருமாக நாங்கள் சந்தித்து உரையாடிய பொழுது பொதுவாக இன்று நாட்டில் இருக்கின்ற அரசியல் சம்பந்தமான விடயங்கள், குறிப்பாக இந்த பொது வேட்பாளர் ஒருவரை தமிழர்கள் நியமிப்பது தொடர்பிலே தமிழ் மக்களிடம் இருக்கிற கருத்துக்கள் என்ன, அது என்ன அடிப்படையில் இந்த பொது வேட்பாளருக்கான ஒரு கொமன் கேண்டிடேட் என்ற விடயம் உருவானது, அதனுடைய தாக்கங்கள் தாற்பயங்கள் தொடர்பிலே அவர் கேட்டறிந்து கொண்டார். அதிலும் குறிப்பாக தமிழர்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதனூடாக அவர்களுடைய அரசியல் அபிலாசைகளை அவர்கள் எவ்வாறு ஒரு வெளி சமூகத்துக்கு கொடுக்க முடியும், அதாவது ஒரு பலமான செயல்பாட்டை எவ்வாறு அவர்கள் காட்ட முடியும் என்பதற்கான ஒரு விடயங்களை அவர் எங்களிடம் கேட்டறிந்து கொண்டார். அதே நேரம் இன்று பல்வேறுபட்ட இடங்களிலே, குறிப்பாக திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டங்களில் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி காய்ச்சப்படுகிற பொழுது அங்கு பெண்கள், குடும்ப பெண்கள் தாக்கப்படுவது, போலீசாரால் அவர்கள் கைது செய்யப்படுவது, அதற்கான தடை உத்தரவுகள் பெறப்பட்ட விதங்கள் தொடர்பாக எங்களிடம் கேட்டறிந்து கொண்டார். நாங்களும் அந்த விடயங்கள் தொடர்பிலே குறிப்பாக சம்பூர், சேனையூர் பகுதியிலே பெண்கள் போலீசாரால் இரவு கதற கதற இழுத்துச் செல்லப்பட்ட விடயங்கள் தொடர்பிலும், ஆரையம்பதி போன்ற இடங்களிலும், மட்டக்களப்பு மாவட்டம் கல்முனை போன்ற இடங்களிலும் போலீசார் இந்த கஞ்சி வழங்குகின்ற நிகழ்வுகளை தடுக்கின்ற விடயங்கள் தொடர்பிலும் அவரோடு நாங்கள் பேசியிருந்தோம். அந்த விடயங்கள் தொடர்பிலே அவர் மிக உன்னிப்பாக அவதானமாக கேட்டறிந்து கொண்டார். மனித உரிமைகள் தொடர்பில், மனிதாபிமானங்கள் தொடர்பிலும் தங்களுடைய அதிகமான கரிசனையை கொண்டிருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். குறிப்பாக எங்களுடைய கட்சி இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நீதிமன்ற விவகாரம் வழக்கு தொடர்பாகவும் அவர் கேட்டறிந்து கொள்ள விழைந்தார். அந்த விடயத்திலே அவர் ஒன்றை பதிவு செய்தார். தமிழர்கள் நீங்கள் ஒரு பலமான சக்தியாக, நீங்கள் TNA என்றிருந்த நிலைமை இன்று உடைந்து போய் பலகீனப்பட்டிருக்கிற சூழலில் தமிழரசு கட்சிக்குள்ளும் நீங்கள் வழக்கு பிரிவுகள் என்று இருப்பது தமிழர்களுடைய நீதிக்கான அவர்களுடைய பலமான கொள்கைகளுக்கான அரசியல் தீர்வுக்கான ஒரு சக்தியை உடைத்து செல்கிறது. ஆகவே ஒரு பிளவுபடாத சமூகமாக நீங்கள் தமிழர்கள் இறுக்கமாக இருக்க வேண்டும். அந்த பிளவுபடாத சமூகமாக தமிழர்கள் வாழ்வதற்கான வழிமுறைகளை தேடுவது மிக முக்கியமானது. அந்த வகையில் தமிழர்களுடைய ஒற்றுமையை வலியுறுத்தி இருந்தார். அந்த விடயங்கள் தொடர்பிலும் எங்களோடு நீண்ட நேரம் அவர் கலந்துரையாடினார். குறிப்பாக அவருடைய நடைமுறையிலே இருக்கின்ற அரசியல் சூழல்கள், நடைமுறையிலே நாங்கள் சந்திக்கின்ற விடயங்கள் தொடர்பில் அமெரிக்க தூதுவருடைய இந்த சந்திப்பு முக்கியமானதாக அமைந்திருந்தது.
வந்திருக்கிறார். இது உங்களோட தமிழ் கட்சிகளோட சந்திக்கிறது ஏதாவது ஏற்பாடுகள் இருக்கா?
இதுவரையும் நான் அறியவில்லை அவ்வாறு தமிழரசு கட்சியோடையோ அல்லது தமிழ் தேசியத்தோடு சார்ந்த கட்சிகளோடோ அம்னஸ்டி இன்டர்நேஷனல், குறிப்பாக இந்த சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் நாயகம் அவர்கள் சந்திப்புகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் எதுவும் கிடைக்கவில்லை. ஆனால் அவருடைய வருகை முக்கியமானதாக நாங்கள் பார்க்கிறோம். பிரித்தானியாவை தளமாக கொண்டு இயங்குகின்ற சர்வதேச மன்னிப்பு சபை பொறுப்புக்கூறல், நீதிக்கு புறம்பான வகையிலே இங்கு நடைபெற்ற மனித படுகொலைகள், தமிழ் மக்கள் மீதான இன அழிப்பு தொடர்பிலே பல்வேறுபட்ட ஆவணங்களை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இப்பொழுதும் அவர்கள் அடிக்கடி இலங்கை மீது தங்களுடைய அதிகமான கரிசனையை கொண்டு இலங்கைக்கு ஒரு அழுத்தத்தை பிரயோகித்து வருகின்றார்கள். ஒரு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும், மீண்டும் நிகழாமல் உறுதிப்படுத்தப்பட வேண்டும், தமிழ் மக்களுக்கான நடந்த அநீதிகளுக்கான ஒரு சர்வதேச ரீதியான நீதிக்காக அவர்கள் தங்களுடைய ஆழமான பதிவுகளை செய்கின்றார்கள். அந்த வகையில் சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளருடைய வருகை நான் நினைக்கிறேன் எங்களுக்கு ஒரு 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 தெம்பை தருவதாக, 15 ஆண்டுகள் கடந்தும் ஒரு நம்பிக்கையை தருவதாக அமைந்திருக்கிறது.